Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நல்ல மனுஷனுடைய நடைகள் உறுதிப்படுத்தப்படும், அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நல்ல மனுஷனுடைய நடைகள் உறுதிப்படும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உன்னுடைய நடைகளை உறுதிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த வார்த்தையை ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நான் உன் குடும்பத்தை உறுதிப்படுத்துவேன், உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை உறுதிப்படுத்துவேன், உன் கையின் பிரயாசத்தை உறுதிப்படுத்துவேன், உன்னுடைய தரிசனம், உன்னுடைய வாக்குத்தத்தங்கள், உன்னுடைய எதிர்பார்ப்பு எவைகளா இருந்தாலும் நான் என்னுடைய கைகளினால் உன் நடைகளை உறுதிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? சோத்திரம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில உறுதியாய் நிற்க முடியாத பல சந்தர்ப்பங்களை நாம் அனுபவிப்பதுண்டு. வியாதி வரும் பொழுது அந்த வியாதிக்கு முன்னே உறுதியாய் நிற்க முடியல. கடன் பிரச்சனைகள் மாத்தி மாத்தி தொடர்ந்தேர்ச்சியாய் மறுபடியும் மறுபடியும் கடன்ல போய் சிக்கி தவிக்கும் பொழுது நிறைய கடன் சொத்துரம் வட்டிக்கு மேல வட்டி வாங்குறதுனால அந்த கடனை பார்த்தாலே நம்மளால என்ன செய்ய முடியல, உறுதியாய் நிற்க முடியல. கடனை பார்த்தா தள்ளாடுகிறோம், ஒரு பயம் வருகிறது, ஒரு படபடப்பு வருகிறது, நிறைய தோல்விகள், நிறைய டிசப்பாயின்மெண்ட், நிறைய அவமானங்கள், நிந்தைகள். யாராவது ஒரு வார்த்தை நம்மை பார்த்து சொன்னா அதை ஃபேஸ் பண்றதுக்கு நமக்கு ஒரு காரியங்கள் வரல. நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுது பிரச்சனைக்கு முன்னே நிற்க முடியல, ஒரு படபடப்பு வருகிறது. ஸ்தோத்திரம். ஒரு உறுதி இல்ல, ஒரு உறுதியற்ற ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. நம்ம ஜெயிக்க முடியுமா? நம்ம தாண்டிடலாமா? நம்ம நன்மையை பெற்றுக்கொள்ளலாமா? ஸ்தோத்திரம். பல முறை சந்தேகத்தோடு கலந்த ஒரு பயம் வருகிறது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட திங்கிங்ல நீங்க இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நான் உன் நடைகளை உறுதிப்படுத்துவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஒரு மனுஷன் கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி தைரியமா சொல்லுகிறான், ஒத்தைக்கு ஒத்தைக்கு என் கூட சண்டைக்கு வாங்க, சவுல் ராஜாலிருந்து எல்லாரும் அவனுடைய சத்தத்தை பார்த்து பயப்பட ஆரம்பித்தார்கள். உறுதியாய் நிற்க முடியல, அவனை ஃபேஸ் பண்ண முடியல. அவன் வந்த அவன் வர்றது தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு இஸ்ரவேல் படை முழுவதும் கலங்கி நின்றார்கள். ஆனால் நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிற கர்த்தர் தாவீதினுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். எந்த கோலியாத்தை பார்த்து படைகள் முழுவதும் பயந்து கலங்கினதோ, அவனை நிற்க முடியாம உறுதியற்ற நிலைமையில இருந்தாங்களோ, தாவீதுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தி அதே கோலியாத்தை விருத்த சேதனம் இல்லாத இந்த மனுஷன் இந்த மண்ணுல விழுவான்னு அந்த நடையை கர்த்தர் திடப்படுத்தினார். அதனால்தான் தாவீது சொல்லுகிறான், நீ நிந்திக்கிற ஜீவன் உள்ள தேவனுடைய நாமத்தினால வர்றேன், அவர் என் நடைகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஒரு முறை சிங்கம் வந்துச்சு, ஒரு முறை கரடி வந்துச்சு, ஆதின் கைக்கும் வாய்க்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த கோலியாத் எம்மாத்திரம், அவர் என் நடைகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை கோலியாத்தை பார்த்து, கோலியாத்தின் சத்தத்தை பார்த்து, சில மனுஷனுடைய வார்த்தைகளை பார்த்து ஃபேஸ் பண்ண முடியாம சவுலை போல படைகளை போல நீங்கள் கலங்கின வார இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நடைகளை நான் உறுதிப்படுத்துவேன். தாவீதே, நீ கோலியாத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவனை ஃபேஸ் பண்றதுக்கு நான் உன் நடைகளை, உன் அஸ்திபாரத்தை உறுதிப்படுத்துவேன். வேதத்துல வாசிக்கிறோம், நீதிமானுடைய நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. ஓ பிரைஸ் காட். எவ்வளவு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நீங்கள் கர்த்தருக்கு நீதிமானாய் இருந்தால் உங்கள் வழி அவரை பார்த்து இருக்கும் என்று சொன்னால் உங்கள் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. நல்ல மனுஷனா மாறுங்க, உன் நடைகள் பிசகாது. நீதிமானா இருங்க, உங்க நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். ஓ பிரைஸ் காட். குற்றம் கண்டுபிடிக்கும்படி தானியேலுக்கு விரோதமாய் பல ரீதியில் எழும்பி வந்தார்கள். எப்படியாவது குற்றம் கண்டுபிடிச்சு அவனை தூக்கி சிங்கக்கெபியில போடும் பல காரியங்களை செஞ்சாங்க. ஆனா ஜெபிக்கிறவன், ஜெபிக்கிற தாவி தானியேல் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்பட்டான். சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி சிங்கத்தின் நாவை கர்த்தர் தூதனை அனுப்பி கட்டி போட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை மனுஷிக வல்லமைகள் திட்டம் போட்டு உங்களை பழி வாங்கினாலும், எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் திட்டம் போட்டு பழி எழுப்பினாலும், நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கும் பொழுது, நீங்கள் நீதிமானாய் இருக்கும் பொழுது, நீங்கள் நல்ல மனுஷனாய் மாறும் பொழுது உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். சிங்க கெபிக்குள்ளே போனாலும் அது சேதம் உண்டாகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்து. ஆண்டவரே, என் நடைகளை உறுதிப்படுத்த ஆண்டவரே, என் பிசினஸை உறுதிப்படுத்த ஆண்டவரே, என் கையின் பிரயாசத்தை உறுதிப்படுத்த ஆண்டவரே, என் பிள்ளைகளின் வாழ்க்கையை உறுதிப்படுத்த ஆண்டவரே, என் எதிர்கால கனவுகள், திட்டங்கள், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக முறை உதிர் உறுதியற்ற நிலைமையில் இருக்கிறேன், என் ஆவிக்குரிய வாழ்க்கையை உறுதிப்படுத்தும். சொல்ல சொல்ல கர்த்தர் இன்றைக்கு உன் நடைகளை உறுதிப்படுத்த போகிறார். பைபிள வாசிக்கிறோம், உளையான சேற்றினின்று பயங்கரமான குழியிலிருந்து அவர் என்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் என் அடிகளை உறுதிப்படுத்துகிறார்.
ஹல்லேலூயா. உங்கள் நடைகளும் உங்கள் அடிகளும் அவரால் உறுதிப்படப்படுகிற போகிறது. நீங்கள் ஒரு நாளும் படபடத்து பயந்து ஒளிஞ்சு பின்னாடி போவது கிடையாது. கர்த்தர் உங்களை தலையாக்க போகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God in Jesus name. ஆண்டவரே, நடைகளை உறுதிப்படுத்துகிற கர்த்தர், நடைகள் பிசகுவதில்லை என்று சொன்னீரே. என் ஜனங்கள் எந்த இடத்துல நிற்க முடியாம கீழே விழுந்தாங்களோ, நடக்க முடியாம ஃபேஸ் பண்ண முடியாம பயந்தாங்களோ, அதே இடத்துல அவருடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவீராக. அதே கோலியாத்துக்கு முன்னாடி அவங்க நடைகள் உறுதிப்படுத்தப்படட்டும். நீர் வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்கள் நடைகள் பிசகாது. கர்த்தர் உறுதிப்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்க உறுதியான கன்மலையாய் இருப்பீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.